ஹலோ நமஸ்தே மாத்ரக்ளா இனி ஒஞ்சி பிப் கார்ட் ஒஞ்சி மீனுக்கு காளபாடுக வந்து மீன் பண்ணங்க சர்தா பண்ணுது புச்ச மீனுக்கு காளபாடுக வந்து ஒஞ்சி ஐட்டம் ஆர்டர் Marsden தோண்டி பைதண்டோ انا 풀 피ஷிங் வால்பகனமா தேஞ்சுண்டு ஐட்டம் அப்பா இந்த ಬಾರಿ பார்த்தேண்டியா சௌதா கர்மா வர हां इंचுண்டு தெலே ரட் ஹப்ஸ் பர் பண்ணேக்கு ಸಿಕ್ಕವಲಿ ನಕ್ಕು ಮೂಲಿ ಒ ಮಿನಿ ಸಿಕ್ಕವಲಿ ಮೂರ್ ಬಲ್ಲ ಮಿನಿ ಪಾಡ್ದ ಕಟ್ಟದು ಮೂರ್ ಹುಕ್ಸ್ ಉಂಡು ಬಲ್ಲ ಲ ಬಲ್ಲು ಇಂಚ ಪಾಡಿನ ತುದಕ್ಕೆ ಮೀನು ದಕ್ಣ್ಣ ಸೊ ಏನ್ ತಿಕ್ಕ ಬೋರುಂಡು ಮೀನ್ಲು ಮೀನ್ಯ ಒಂದ ಸೇಮ್ ಅಂಚೆನೆಂದು ಆಕ್ಚುಲಿ ಎಕ್ಸ್ಟ್ರಾ ಹುಕ್ಸ್ ಪುಗಾಮೆಲ್ಲ நீர் அடிக்கோடத்தோஸ்க்கு பரோ தூக்க எல்லி பிசி இல்லி சண்டே எட் பிஷிங் போய் அஹ் தாதா சா தூக்க முரணி போயிட்டு ஜிமீன் எல்லஞ்சி சண்டே பிஷிங் மணா தூக்க ஹெட் உண்டு மாத்திர ப்ராடக்ட் உண்டு நெக் நமக்கு ஒரு டோட்டல் த்ரீ ஹண்ட்ரட் ருப்பீஸ் முட்டா உண்டு சோ நெக்ஸ்ட் வீடியோ ஒரு அந்த முட்டா மத்திருக்கலாம் சேட்டா